நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்புச் செயல். இப்போ போன எபிசோடில் சர்க்கரை பற்றி பார்த்தோம். இந்த அக்குபஞ்சர் சிகிச்சையில் என்னென்ன நோயை முழுமையாக குணப்படுத்தலாம், என்னென்ன நோயை குணப்படுத்தலாம், அதாவது மாற்று மருத்துவங்களில் சுகப்படுத்த முடியாதுன்னு சொல்லக்கூடிய எல்லா விஷயங்களையுமே இதில் குணப்படுத்தலாம். இங்கே நிறைய பேர் முழ முழங்கால் மூட்டு தேஞ்சு போய் ஆப்ரேஷன் பண்ணினா மட்டும்தான் நடக்க முடியும்னு சொன்னால் நூற்றுக்கணக்கான பேர் எந்த ஆப்ரேஷனும் இல்லாமல் எந்த மருந்து மாத்திரையும் இல்லாமல் இன்றைக்கி நல்லபடியாக நடந்துட்டுருக்காங்க. அதேமாரி இடுப்பில் எல் ஃபோர் எல் ஃபைவ் தேஞ்சு போய் க நீங்கள் சர்ஜரி பண்ணலை அப்படின்னா எந்திரிக்கவும் கூட முடியாது அப்படின்னு சொன்னவங்க மிக விரைவில் குணமாகி இன்னைக்கு வேலைக்கு போகிற கண்டிஷனில் இருந்துகிட்ருக்காங்க, நல்லா இருந்துகிட்ருக்காங்க. அதே மாதிரி இந்த சிகிச்சை முறை யோட ரிசல்ட் எவ்வளோ நேரத்தில் தெரியும் அப்படின்னா, இப்போ ஆர்கன் உள்ளுறுப்பு சார்ந்த நோய்களாக இருந்ததுன்னா அது நாள் எடுத்துக்கும், ஒரு அஞ்சு வாரம் ஆறு வாரம் அப்படிங்கிறது. ஆனால் வெளியில் உடல் உறுப்புகளில் வெளி உறுப்புகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளாக இருந்ததுன்னா நம்ம அப்போவே ரிசல்ட்டை பார்க்கலாம். இப்போ ஒருத்தர் ஷோல்டர் தூக்க முடியல, ஆறு மாதமாக சோ தோள்பட்டையை அசைக்க முடியல அப்படின்னு இருக்கிறவருக்கு நம்ம நாடி பார்த்து தொட்டு சிகிச்சை எடுத்து அஞ்சே நிமிஷத்தில் அவர் கையை தூக்கிடுவார். இது அதிசயமாக தெரியும், ஆனால் இதுதான் உண்மை. இங்கே இது இங்கே நம்ம கிளினிக்கில் ரெகுலராக தினமும் நடந்துட்டுருக்குது. இந்த மாதிரியான வலி சார்ந்த பிரச்சனைகள் எல்லாம் உடனுக்குடனே நம்ம வீடு போகிறதுக்குள்ளேயே அவங்களுக்கு வலி குறையிறத குறைக்க முடியும். நோய் அப்படிங்கிறது அது எந்த அளவுக்கு உள்ள பாதிச்சிருக்குதோ அதுக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கும். அதுவும் நீண்ட நாள் ஆகாது, குறிப்பிட்ட நாளில். இது ஒவ்வொரு நோய்க்கு எவ்வளோ நாள் அப்படின்னு நம்ம சரியாக மிக சரியாக சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தருடைய உடல், அவங்களோட வாழ்க்கை முறை, உணவு முறை, இது எல்லாமே சம்மந்தப்பட்டது. ஆனாலும் நம்ம இங்கே நீண்ட காலமாக சுமார் பத்து வருடங்களாக ஒவ்வொரு நோயாளியும் பார்த்த விஷயத்தை வச்சு ஒரு சுமாராக இந்த நோய் இந்த இத்தனை காலத்துக்குள்ளே சுகப்படுத்த முடியும்னு நான் நிச்சயமாக இங்கே சொல்லலாம். தைராய்டு அப்படின்னாங்கன்னா ஒரு ஏழு எட்டு வாரம் சிகிச்சைக்கு வந்தாங்கனாலே முழுமையாக குணமாகும். சர்க்கரை இன்சுலின் போட்டுட்ருக்கிற அளவில் மிக பாதிப்பில் இருக்கிறந்தாங்க அப்படின்னா, இல்லை காலெல்லாம் புண்ணெல்லாம் அழுகி இருக்குது அப்படின்னா ஒரு பதினஞ்சு வாரம் வந்தாங்கன்னா அவங்க தங்கிட்ட நோயோட பாதிப்பு இல்லாத நிலைமைக்கு வருவாங்க. முழுமையாக குணமாகிறது அது தொடர் சிகிச்சையில் குணமாகும். இது வீசிங் ஆஸ்துமான்னு இப்போ மழையில் மழை பெஞ்சாலோ குளிர் அடித்தாலோ மூச்சு விட முடியாமல் ரொம்ப சிரமப்படுவாங்க. அவங்க க கண்டிப்பாக இன்ஹேலர், இன்சுலின், இதை சாரி ஊசி மருந்து போட்டால் தான் அவங்களால மூச்சை விட முடியுங்கிற கண்டிஷனில் இருக்கிறவங்க வந்தாங்கன்னா வெறும் ஐந்தே வாரத்தில் நம்ம ஆஸ்துமா அந்த வீசிங்கிற அந்த பிரச்சனையை முழுமையாக சுகப்படுத்தலாம். அதே மாதிரி செரிமான பிரச்சனை, மலச்சிக்கல் மலச்சிக்கல் ஃபைல்ஸ் அப்படின்னு இருக்கிறவங்களுக்கு ஒரு ஆறு வாரம் இல்லை ஏழு வாரம் வந்தாங்கனாலே முழுமையாக குணமாகலாம். இது நம்ம வந்து வேற எந்த மருத்துவ முறையிலையும் இவ்வளவு குறுகிய காலத்தில் சரிப்படுத்த சரிப்படுத்தவே முடியாதவங்கனால இவ்வளோ குறுகிய காலத்தில் கண்ட்ரோல் பண்ணுறதே கஷ்டம், நம்ம முழுமையாக சரிப்படுத்த முடியும்னு சொல்கிறோம். அதனால் நீங்கள் எந்த பிரச்சனையும் என்ன நோயாக இருந்தாலும் அதுக்கு ஒரே தீர்வு அக்குபஞ்சர் தான். நம்ம அக்குபஞ்சர் மருத்துவத்தில் இருக்கிற அப்படிங்கிறதுக்காக இதை சொல்லலை. இதில் நிறைய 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 நோயாளிகளை சுகப்படுத்திய அனுபவத்தை வச்சு தான் இதை சொல்கிறோம். வேற தோல் நோய், இப்போ தோல் நோய் வந்து நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துப்பாங்க, கட்டுக்குள்ளேயே வராது. நிறைய தோல் டாக்டர்கிட்ட பார்த்து நிறைய மெடிசன் போட்டிருப்பாங்க. ஒரு ஒரு பத்து நாளைக்கு குறைஞ்ச மாதிரி இருக்கும், மறுபடியும் அது தீவிரமாகும். ஆனால் நம்ம அக்குபஞ்சர் சிகிச்சையில் பத்தே வாரம் வந்தோம்னா அது எப்பேற்பட்ட தோல் நோயாக இருந்தாலும் அது எவ்வளவு பெரிய அரிப்பாக இருந்தாலும் முழுமையாக சுகப்படுத்தலாம். அதை மாதிரி எந்த நோயாக இருந்தாலும் இங்கே முடியாதுன்னு கைவிட்ட எந்த நோயும் நீங்கள் இருந்தாலும் தாராளமாக இங்கே வரலாம். நம்ம உத்தரவாதத்தோட நூறு சதவீதம் சரிப்படுத்திடுவோம்.